உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ண ரைஸ் தான். நம்ம சுண்டலை வச்சு ஒரு சூப்பரான ரைஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய பசங்களுக்கு பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியான புரோட்டீன் மிக்க லஞ்ச் பாக்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கடாய் வந்து அடுப்பில் வச்சாச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போடுவோம். கணக்க வேணாம், கொஞ்சம் போட்டால் போதும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் போதும். ஒரு ஆனியன். போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்களா, வெங்காயம் நல்லா வதங்கி வர டைமில் வந்து ஒரு கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி போடுவோம். வாசனை போட்டு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே ஒரு குட்டி தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியும் போட்டுருங்க. பார்த்தீங்களா, தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கிட்டு வருது. கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு தானே சால்ட்டு போட்டோம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பசங்க எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போடுங்க. உண்மையாகவே இது நல்லா புரோட்டீன் சத்து நிறைந்த ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான் ரெசிபி. அப்படியே மசாலா வந்து இதாகட்டும். சரிங்களா, இப்போ நல்லா மசாலா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம நைட்டு ஊற வச்சு காலையில் அவிச்ச கடலையை வந்து இதில் போடுவோம். ஒரு 5 விசில் வச்சுருக்கோம். உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வேணும்னா நீங்கள் என்ன 2 விசில் 7 விசில் கூட வச்சுக்கலாம். நான் 5 விசில் வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணுங்கள்.
நம்ம தனியாக சுண்டலை வச்சு போட்டு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸில் போட்டு சாப்பாடோட கிளறி கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டைமில் நம்ம உடச்சி வச்சுருக்க சாதத்தில் ஒரு கப்பு சாதம் வந்து இதில் போட்டுடலாம். உங்களுக்கு கரம் மசாலா தேவைன்னா நீங்கள் கரம் மசாலா போட்டுக்கோங்க. நான் இறக்கும்போது கொஞ்சம் ஒன்று பெப்பர் மட்டும் போடுறதுனால கரம் மசாலா போடலை. இதே மாதிரி நல்லா சிம்மில் வச்சு ரைஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லா இடமும் வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. பார்த்தீங்களா, ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன்று லைட்டாக கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு நம்ம இதை வந்து இறக்க வேண்டியதான். போடணும்னா லைட்டாக மேலால் கொஞ்சோண்டு தூவினீங்களாண்டா போதும். ஏன்னா பசங்களுக்கு ரொம்ப காரமாக வேண்டாம், அதனால தான். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.